Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் குமரகிாி பைபாஸுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நாமமலை அடிவாரத்துலேயேங்க, நாமமலை அடிவாரத்திலேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆறாயிரம் சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ஆறாயிரம் சதுரடிங்க. வடக்கு திசைங்க. இடத்துக்கு இருபது அடி ரோடு வசதியோட இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாங்க. நீங்க உடனடி கிரையம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அனுசரிச்சு தருவாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் இடத்த வந்து பாருங்க. இடத்த நீங்க பார்க்கணும்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. நம்ம சேலம் குமரகிாி பைபாஸ்ல ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. நாமமலை அடிவாரத்துக்கு பக்கத்துலேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆறாயிரம் சதுரடிங்க. வடக்கு திசைங்க. இடத்துக்கு இருபது அடி ரோடு வசதியோட இருக்குங்க. ஒரு சதுரோட ரேட்டு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாங்க. இடத்த நீங்க பார்க்கணும்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் சேனல்ல போற ஒவ்வொரு வீடியோவும் நீங்க அப்பப்பவே நீங்க என்கொயரி பண்ணிக்கோங்க. அப்பப்பவே நீங்க இடத்த போய் பார்த்துங்க. ஏன்னா நம்ம போற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்துல பர்டிகுலராக வித்துருதுங்க. மூணு மாசத்துக்குள்ள இருக்கிற வீடியோ மட்டும் நீங்க பாருங்க. மூணு மாசத்துக்கு மேல இருக்கிற வீடியோ நீங்க பார்க்க தேவையில்லை. உங்களோட பொன்னான நேரத்தை நீங்க வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு சூப்பரான ஒரு இடம், கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. குடியிருப்புகள் மத்தியில சேலம் மாநகராட்சிக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா சேலம் குமரகிாி பைபாஸுக்கு பக்கத்திலேயே நாமமலை அடிவாரத்துக்கு பக்கத்திலேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்துருக்குங்க. டோட்டலா ஆறாயிரம் சதுரடிங்க. வடக்கு திசைங்க. இருபது அடி ரோடு வசதியோட இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாங்க. இடத்த பார்க்கணும்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.